நான் உண்மை, உணர்வு, பேரின்பம். நான் தூய புத்த உணர்வு. உலக செயல்களுடன் எனக்கு என்ன தொடர்பு? உலக விவகாரங்கள் அனைத்தும் மாயை. யாருடைய விமர்சனமோ அல்லது புகழோ என்னை தொடுவதில்லை. நான் அழியாத மகன். இது எனது சொந்த அனுபவம். இது எப்போதும் பராமரிக்கப்படுகிறது. மதச்சக்கரத்தை நகர்த்தும் இந்த மகத்தான பணியில் உங்களுக்கு உதவியாகவும் உலகத்தின் அடிவானத்தில் மதக்கோடி பறப்பதை பார்க்கவும் விரும்புகிறேன். எனவே உங்களை தனிமையில் சந்திக்க எனக்கு ஆசை. பண்டிட் மன்சராம் சாஸ்திரி, நீங்கள் செய்த அற்புதமான சாதனை. இப்போது முழு உலகமும் மாயையாக இருக்கும்போது எந்த உலகத்தின் அடிவானத்தில் மதக்கோடி பறப்பதை பார்க்க விரும்புகிறீர்கள்? முழு உலகமும் மாயையாக இருக்கும்போது என்னை தனிமையில் சந்தித்து என்ன செய்வீர்கள்? பிறகு தனிமை என்றால் என்ன? கூட்டம் என்றால் என்ன? எல்லாம் மாயை. நீங்கள் ஒரு பைத்தியக்காரனைப் போல என்ன பேசுகிறீர்கள்? ஆனால் பண்டிட் மன்சராம் சாஸ்திரி காசியில், வாரணாசியில் வசிப்பவர். ஒரு காசி குடியிருப்பாளரிடமிருந்து இதைவிட சிறந்த எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. நீங்கள் முதலில் என்ன அற்புதமான விஷயங்களை சொன்னீர்கள். ஆனால் பின்னர் ட்ரம் தானே அதன் வெற்றுத்தன்மையை வெளிப்படுத்தியுள்ளது. ஒரு இளம்பெண் ஒரு மனநல மருத்துவரை அணுகி, நான் பதட்டமாக இருக்கிறேன், மக்கள் நான் அடக்கமற்றவள் என்று கூறுகிறார்கள். எனக்கு எந்த காரணமும் தெரியவில்லை. நான் எங்கு சென்றாலும் என்னை பார்ப்பவர் நான் அடக்கமற்றவள் என்று கூறுகிறார். எனவே இப்போது நீங்கள் சொல்லுங்கள், என் அடக்கமின்மை என்ன? என் குறைபாடு என்ன? நான் முன்னேற தயாராக இருக்கிறேன். இந்த மக்களால் என் வாழ்க்கை கசப்பானது. மனநல மருத்துவர் கூறினார், பெண்ணே, முதலில் என் மடியிலிருந்து இறங்கி முன்னால் உள்ள நாற்காலியில் உட்காருங்கள். பிறகு நாம் மேலும் பேசலாம். பண்டிட் மன்சராம் சாஸ்திரி, உங்கள் புத்திசாலித்தனத்தை கொஞ்சம் பயன்படுத்துங்கள். உங்களையெல்லாம் பார்த்த பிறகுதான் நான் சொல்ல ஆரம்பித்தேன். ஒரு எருமை பெரியது, புத்திசாலித்தனத்தை விட பெரியது எருமை. நீங்கள் பயன்படுத்திய அழகான வார்த்தைகள் அனைத்தும் கடன் வாங்கப்பட்டது. நான் உண்மை, உணர்வு, பேரின்பம். சகோதரரே, நீங்கள் எப்படி இங்கு வந்தீர்கள்? ஏன் வந்தீர்கள்? காசியிலிருந்து இங்கு வரை நீங்கள் சிரமப்பட்டீர்கள். மாயையில் பயணித்ததில் உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? நீங்கள் ஒரு மாயையான ரயிலில் அமர்ந்தீர்கள், ஒரு மாயையான டிக்கெட்டை வாங்கியுள்ளீர்கள், வழியில் ஒரு மாயையான உணவை சாப்பிட்டிருக்க வேண்டும். எல்லா விதமான மாயைகளும் உன் வழியே வந்திருக்க வேண்டும். கண்களை மூடிக்கொண்டிருக்க வேண்டும். பிரபஞ்சத்தில் ஒப்பிட முடியாத காசி நகரம் எங்கே இருக்கிறது? நீ அதை விட்டுவிட்டு எங்கே வந்திருக்கிறாய்? பூனாவில் நீ என்ன செய்கிறாய்? பூனாவில் கொம்புகள் நிலைத்திருக்கின்றன. புனே கழுதையின் தலையில் கொம்புகள் வளர்ந்திருப்பது போல. இங்கே யாராவது கொம்பினால் அடித்தால் எல்லா மாயைகளும் உடைந்துவிடும். நீ எங்கே வந்தாய்? நான் உண்மை, உணர்வு, பேரின்பம் என்று நீ சொல்கிறாய். இப்போது என்ன குறைவு?
நான் தூய புத்த உணர்வு. உலக செயல்களுடன் எனக்கு என்ன சம்பந்தம்? உலக விவகாரங்கள் அனைத்தும் மாயை. யாரிடமிருந்தும் வரும் நிந்தனையும் புகழும் என்னை தொடாது. நான் அழியாத மகன். நான் உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டும்? நான் பண்டிட் மன்சாராம் சாஸ்திரி என்று சொல்ல வேண்டுமா அல்லது பண்டிட் கிளி சாஸ்திரி என்று சொல்ல வேண்டுமா? என்று சொல்ல வேண்டுமா? பின்னர் இறுதியாக முழு விஷயமும் குழப்பமாகிவிடும். அது எப்போதும் நடக்கும். 1 மில்லியன் முறை மறைக்க முயற்சி செய்யுங்கள். இறுதியில் விஷயம் வெளிப்படும். யானை வெளியே வந்தாலும் வால் சிக்கிக் கொள்கிறது. ஒரு பெண் தனது நோய்வாய்ப்பட்ட கணவரை மருத்துவமனையில் பார்க்கச் சென்று அவரது உடல்நிலை குறித்து கேட்டார். கணவர் கூறினார், காய்ச்சல் உடைந்து விட்டது, ஆனால் இப்போது கால்கள் வலிக்கின்றன. மனைவி கூறினார், லல்லுவின் தந்தை பீதியடைந்தார். காய்ச்சல் போய்விட்டதும் உடைந்ததும் காலும் உடைந்துவிடும்.
ஒரு பண்டிதர் திருமணம் செய்து கொண்டார். எனவே எல்லாம் மாயை. ஆனால் குறைந்தபட்சம் இந்த பெண்ணை மாயையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று நினைத்திருக்க வேண்டும். எனவே திருமணம் செய்து கொண்டார். திருமண இரவில் திருமணத்திற்கு பிறகு ஞானம் ஏற்கனவே நிரம்பியிருந்தது. எனவே விவாதம் இப்படி தொடங்கியது. அவர் தனது மனைவியிடம் காதல் குருட்டு என்று கூறினார். காதல் குருட்டு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். துணிகளை கழற்றிக்கொண்டே இருக்கிறார். மனைவி சொன்னாள், அப்படி இருக்கலாம், ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் குருடர்கள் அல்ல. முதலில் ஜன்னலின் திரைச்சீலைகளை கழற்றுங்கள். ஒரு இளம்பெண் ஒரு முனிவரிடம் சென்று சொன்னாள், ஐயா, நீங்கள் ஒரு சொற்பொழிவில் சொன்னீர்கள், ஈகோ மிகப்பெரிய பாவம். ஆனால் நான் கண்ணாடியை பார்க்கும்போது நினைக்கிறேன், நான் எவ்வளவு அழகாக இருக்கிறேன், எனக்கு நிறைய ஈகோ வருகிறது. நான் என்ன செய்ய வேண்டும்? முனிவர் கூறினார், குழந்தாய், தவறான புரிதல் ஒரு பாவம் அல்ல. பண்டிட் மன்சாராம் சாஸ்திரி, ஓ காசிவாசி கிழி, இந்த அறிவு குப்பைகள் எல்லாம் அகற்று. இதில் உன்னுடைய சொந்த அனுபவம் இல்லை, ஒரு துளி கூட அனுபவமில்லை. கோபப்படாதே, இது என் சிவ வடிவம். நான் அப்படி உடைப்பேன். நான் பண்டிதர்களை விட்டுவிடவே மாட்டேன். நான் அவர்களை நேசிக்கிறேன். அன்பு குருட்டு. ஒரு பண்டிதர் என் கைதலில் விழுகிறார், பிறகு நான் அவருடன் அதே வழியில் நடந்து கொள்கிறேன். ஒரு நகைக்கடையாளர் வைரத்தை பயன்படுத்துவது போல. உளி எடுத்து தொடங்குங்கள். நீங்கள் வந்தது நல்லது. தனிமையில் பார்ப்போம். முதலில் கூட்டத்திலாவது பார்ப்போம். நீங்கள் இன்னும் உயிர் பிழைத்தால் தனிமையிலும் பார்ப்போம். நீங்கள் மத சக்கரத்தை மகற்றும் இந்த மகத்தான வேலையில் என்ன பேசுகிறீர்கள்? ஹேய், இந்த மாயையான உலகில் முக்கியமான வேலை ஏதாவது உள்ளதா? அல்லது மத சக்கரத்தை நகர்த்தும் வேலை ஏதாவது உள்ளதா? சகோதரா, இதெல்லாம் விளையாட்டு. நான் எந்த மத சக்கரத்தையோ அல்லது எதையும் நகர்த்தவில்லை. யார் இப்போது தொந்தரவுகளில் சிக்க விரும்புகிறார்கள்? இப்போது சக்கரத்தை சுழற்றச் செல்லுங்கள். கிருஷ்ணரைப் போல சுதர்சன சக்கரத்தை அணிபவராகுங்கள். அல்லது 24 மணி நேரம் புல்லாங்குழல் வாசியுங்கள். அல்லது புல்லாங்குழல் வாசிப்பவராக மாறுங்கள். எல்லாம் மாயை. அப்படியானால் என்ன தொந்தரவு? யார் விடுவிக்கப்பட வேண்டும்? அவர்கள் எதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டியதற்கு? சில அடிமைத்தனம் இருந்தால் விடுதலை இருக்கிறது. இங்கே எந்த அடிமைத்தனமும் இல்லை. மக்கள் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டு விட்டார்கள்.
இவர்கள் அனைவரும் இங்கே அமர்ந்திருக்கும் விடுதலை பெற்றவர்கள். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கேட்கலாம், யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். நான் உண்மை உணர்வு பேரின்பம். நான் தூய புத்த உணர்வு. இங்கே எனக்கு புத்தர்களின் ஒரு கோத்திரம் இருக்கிறது. இங்கே எப்போதாவது காசியிலிருந்து ஒரு முட்டாள் வருகிறான், அது வேறு. ஆனால் அது விதிவிலக்கு. இல்லையெனில் இங்கே அனைத்து ஞானம் பெற்ற மக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். இப்போது நீங்கள் பார்க்கலாம், இதையெல்லாம் பார்த்து அவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார்கள். மீண்டும் சொல்லாதே. திரும்ப திரும்ப சொல்வதால் எதுவும் நடக்காது. சில பெண்மணிகளுக்கு 8 குழந்தைகள் இருந்தனர். எந்த குழந்தையும் ஏதாவது காரணத்திற்காக அழும்போதெல்லாம் அவள் அவனை வற்புறுத்தி, பார்க்குழந்தை, தவறு செய்த பிறகு ஒருவர் அழுவதில்லை என்று சொல்வாள். ஒரு நாள் குழந்தைகளின் குறும்புகளால் சோர்வடைந்து அவள் அழ ஆரம்பித்தாள்.
அத்தகைய குழந்தைகளை பெறுவதை விட குழந்தைகள் இல்லாமல் இருப்பது நல்லது என்று சொன்னாள். அந்த நேரத்தில் அவளுடைய இளம் மகள் அவளை வற்புறுத்தி சொன்னாள், பாரம்மா, ஒரு தவறு செய்த பிறகு ஒருவர் பின்வாங்குவதில்லை. மகள் கூட மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலம் அறிவாளியானாள். இப்போது காசியில் இந்த கூற்றுகள் காற்றில் வீசுகின்றன. நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்கள் தப்பிக்க முடியாது. நான் அழியாத மகன், விமர்சனமோ புகழோ என்னை தொடுவதில்லை. பிறகு என்ன, எது உன்னை தொடுகிறது? ஏதாவது உன்னை தொடுகிறதா இல்லையா? இல்லையென்றால் என் அருகில் அற்புதமான பெண்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒருவரை விட ஒருவர் பெரியவர்கள். நான் உன்னை பின்தொடர்ந்து ஒருவரை ஒதுக்கி வைப்பேன். நீங்கள் உடனடியாக சொல்வீர்கள், ஹே பெண்ணே, விலகியிரு, தொடாதே. இப்போது ஒரு பெண் தொட்டால் விமர்சனமும் புகழும் ஒரு புறம் இருக்க உங்கள் வாழ்க்கை நெருக்கடியில் விழும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த மாயை எங்கிருந்து வந்தது? எனக்கு பல தெய்வங்கள் உள்ளன. சிறிய முக்கியமற்ற தெய்வங்கள் அல்ல. சண்டிகரிலிருந்து வந்த சண்டிகள் இருக்கிறார்கள். நான் அவர்களை உங்கள் பின்னால் வைப்பேன். அவர்கள் உங்களை காசி வரை துரத்துவார்கள். நீங்கள் கால்களை தொட்டு சொல்லும் வரை நான் குருவை வணங்குகிறேன். பின்னர் அவர்கள் உங்களை துரத்துவதை நிறுத்துவார்கள். கிளிகள் போல மீண்டும் சொல்லாதே, ஒரு மனிதனைப் போல பேசு. நீங்கள் என்னை ஏமாற்ற முடியாது. இந்த ஏமாற்றுகள் காசியில் வேலை செய்கின்றன. ஏனென்றால் மற்றவர்களும் கிளிகள்தான். ராதா தன் காதலிக்கு எழுதியது போல காதல் பற்றிய பேரானந்தத்தைக் கண்ட பிறகு இப்போது நிலைமை அப்படி. நான் எல்லோரிடமும் உன்னை பார்க்கிறேன் என்பதால் இந்த பைத்தியக்கார நிலையில் நான் என்ன செய்கிறேன் என்று என்னிடம் கேட்காதே. நான் வேறொருவரை மணக்கிறேன். இப்போது எல்லோரிடமும் கிருஷ்ணரை பார்க்கிறேன். பிறகு கிருஷ்ணருக்காக காத்திருந்து காத்திருந்து பெய்யும்பதில் என்ன பயன்? இந்த ராதாவும் அனைவரும் நாங்கள் அவரை பார்க்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. இந்த கோபிகைகள் நாங்கள் அவரை பார்க்கிறோம் என்று சொல்வார்கள். கிருஷ்ணர் துவாரகைக்கு சென்றபோது ஏன் இவ்வளவு கூச்சலிட்டார்கள்? பையன்களுக்கு பஞ்சமில்லை. ஹே, புல்லாங்குழல் வாசிக்கும் பலர் இருந்தனர். அவர்கள் யாரையும் பிடித்திருக்கலாம். ஐயோ, நீ எங்கே போனாய் என்று சொல்வார்கள். ஹே, பல நாட்களுக்குப் பிறகு நான் உன்னை காண்கிறேன். வாருங்கள், கொஞ்சம் காதல் செய்வோம். இதெல்லாம் நான் எல்லோரிடமும் கிருஷ்ணரை பார்க்கிறேன் என்பது வெறும் பேச்சு. இந்த பயனற்ற அறிவிலிருந்து நீ உன்னை விடுவித்துக் கொள்ளும் வரை, அதுவரை எந்த அர்த்தமுள்ள திசையிலும் பயணம் சாத்தியமில்லை. இந்த வாழ்க்கையில் அறியாமை மக்களை வழித்தவர செய்யவில்லை. நான் பார்ப்பது போல அறிவு ஒருவரை வழித்தவர செய்கிறது. உபனிஷதங்களின் வசனங்களை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். நீங்கள் ஒரு அறிஞர். நீங்கள் படித்திருக்கலாம், ஆனால் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். அறிஞர்கள் எப்பொழுதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களின் வேலை யந்திரமாக வாசிப்பது. உபனிஷதங்களின் வசனம். அறியாமை உங்களை வழித்தவர செய்கிறது, ஆனால் அறிவு உங்களை பெரும் இருட்டை எடுத்துச் செல்கிறது. அவர்கள் எவ்வளவு அற்புதமான மனிதர்களாக இருக்க வேண்டும்! உபனிஷதங்களை எழுதிய இந்த முனிவர் கட்ச் செல்ல வேண்டியிருந்தால் அவரால் எப்போதும் செல்ல முடியாது. நீங்கள் எங்கே போகிறீர்கள்? கலாச்சாரத்திற்கு அச்சுறுத்தல் உருவாகும். இந்த உபனிஷதத்தின் இந்த முனிவரை வாழ அனுமதித்திருப்பீர்களா? அறியாமை நிச்சயமாக உங்களை வழித்தவர செய்கிறது, ஆனால் அறிவு உங்களை பெரும் இருட்டை எடுத்துச் செல்கிறது. மேலும் என்ன பெரிய புரட்சி இருக்க முடியும்?
அறிவு ஏன் உங்களை அறியாமையை விட பெரிய இருட்டுக்கு எடுத்துச் செல்கிறது?
அறியாதவனுக்கு குறைந்தபட்சம் நான் அறியாதவன் என்ற விழிப்புணர்வு இருக்கும். அதனால் ஒரு பணிவு இருக்கிறது, ஒரு எளிமை இருக்கிறது, ஒரு எளிமை இருக்கிறது. அறியாதவனிட ஒரு நன்மை இருக்கிறது, ஒரு தூய்மை இருக்கிறது. ஆணவமில்லை. அவர் கூறுகிறார், எனக்கு எதுவும் தெரியாத போது நான் எப்படி ஆணவமாக இருக்க முடியும்? அறிவு அகங்காரத்தையும் வெற்று வீண் பேச்சையும் கொண்டு வருகிறது. ஏனென்றால் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள், நீங்கள் வேதங்களை மனப்பாடம் செய்துவிட்டீர்கள். இப்போது நீங்கள் அவற்றை மீண்டும் சொல்கிறீர்கள். ஒரு அறிஞர் ஒரு கிளியை வாங்கச் சென்றார். ஏனென்றால் ஒரு விரோத அறிஞர் தனது வீட்டின் முன் ஒரு கிளியை தொங்கவிட்டார். அது காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கும். இதனால் அவரது கௌரவம் இழக்கப்பட்டது. அவரது வாடிக்கையாளர்கள் தொலைந்து போனார்கள். வாடிக்கையாளர்கள் சொல்வார்கள், மகாராஜ், உங்களுக்கு என்ன தெரியும்? அங்கே பாருங்கள், அது ஒரு சிறந்த அறிஞர். வணக்கம் கிளிகள் கூட காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கின்றன. அதனால் ஏழை அவரும் கிளி கடைக்குச் சென்று, சகோதரரே, ஒரு கிளியை கொடுங்கள், காயத்ரி மந்திரத்தை கூட வெல்லக்கூடிய ஒரு கிளி. அவர் கூறினார், எனக்கு அப்படி ஒரு கிளி இருக்கிறது. இந்துக்களையும் முஸ்லீம்களையும் கவர்ந்திழுக்கும் அத்தகைய ஒரு கிளி, அற்புதமான கிளி, முற்றிலும் காந்திய கிளி. அல்லா ஈஸ்வரி எல்லாம் உன் பெயர்கள். கடவுள் நம் அனைவருக்கும் ஞானத்தை தருகிறார். நவீன கிளி, நீ வாசித்து வரும் இந்த காயத்ரி மந்திரம் என்ன? அவன் சொன்னான், உன் கிளி எங்கே இருக்கிறது என்று எனக்கு காட்டு. அவன் அவனை உள்ளே அழைத்துச் சென்றான். கிளி அப்படியே அமர்ந்திருந்தது. காதி உடைகள் அணிந்து, காந்திய தொப்பி அணிந்து, அருகில் ஒரு சிறிய நூற்பு சக்கரம் வைக்கப்பட்டிருந்தது. பண்டிதரும் நான் குருவை வணங்குகிறேன் என்றார். இது ஒரு அற்புதமான கிளி. முற்றிலும் சுத்தமான காதி அணிந்திருக்கிறது. நூற்பு சக்கரம் முன்னால் வைக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி வேறு ஏதாவது சொல்லுங்கள். கடைக்காரர் சொன்னார், அவருடைய கால்களை பார்க்கிறீர்களா? இடது பாதத்தில் ஒரு நூல் கட்டப்பட்டுள்ளது. இதை இழுத்து உடனடியாக உபனிஷத சூத்திரங்களை பற்றி பேசத் தொடங்குகிறார். மற்றொரு பாதத்தை பார்க்கிறீர்களா? இரண்டாவது நூல் கட்டப்பட்டுள்ளது. யாரும் அதை பார்க்க முடியாது. முற்றிலும் நல்ல நூல். நீங்கள் இதை இழுத்தால் அவர் உடனடியாக குரானை ஓதத் தொடங்குகிறார். முஸ்லீம்கள் வந்தால் இதை இழு, இந்துக்கள் வந்தால் இதை இழு. நீங்கள் இரண்டையும் பிடிப்பீர்கள். இந்துக்கள் வருவார்கள், முஸ்லீம்களும் வருவார்கள். கிளி அற்புதம். நான் ஒன்று கேட்கலாமா? நான் இரண்டு சரங்களையும் ஒன்றாக இழுத்தால் நான் சத்தமாக கீழே விழுவேனா? கிளி சொன்னது, அடமுட்டாள், நீ இரண்டு சரங்களையும் ஒன்றாக இழுத்தால் நான் சத்தமாக கீழே விழுவேனா? கிளிகளுக்கு கூட கொஞ்சம் புத்திசாலித்தனம் இல்லை. நீ என்ன சொல்கிறாய்? இங்கே மதச்சக்கரம் சுழலுவதில்லை. இங்கே மகிழ்ச்சி, பரவசம். இது ஒரு மதுக்கடை, ஒரு மதுக்கடை. இது குடிகாரர்களின் கூட்டம். மதங்களில்லாத மக்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இங்கே ஒரு கண்ணுக்கு தெரியாத மது குடிக்கப்படுகிறது, பரிமாறப்படுகிறது. நீங்கள் குடிக்க விரும்பினால் குடிக்கவும். உங்களுக்கு தைரியம் இருந்தால் மட்டுமே நீங்கள் குடிக்க முடியும். ஏனென்றால் இங்கே எந்த பாரம்பரியத்தை பற்றியும் பேசப்படுவதில்லை. இங்கே தூய உண்மை பற்றி பேசப்படுகிறது.
இங்கே எந்த மரபுகளும் வளர்க்கப்படுவதில்லை. ஏனென்றால் பாரம்பரியத்திற்கும் உண்மைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நான் கருதவில்லை. உண்மை எப்போதும் புதியது. அது நித்தியமாக புதியது. காலையில் பனித்துளிகள் போல அவை எவ்வளவு புதியவை. நான் உண்மை உணர்வு பேரின்பம் என்ற இந்த முட்டாள்தனத்தை நீங்கள் விட்டுவிடுகிறீர்கள்.
நான் தூய புத்த உணர்வு. உலக விவகாரங்களில் எனக்கென்ன சம்பந்தம்? இப்போதும் உங்களுக்கு உலக விவகாரங்களில் நிறைய தொடர்பு இருக்கிறது. இந்த உலகத்தின் அடிவானத்தில் மதக்கொடி படபடப்பதை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்கள். நமது கொடி மிக உயரமாக இருக்கட்டும். உங்கள் அறிவு இன்னும் அங்கேயே சிக்கியுள்ளது. இந்த கொடியை யார் உயர்த்த விரும்புகிறார்கள்? மக்கள் கொடிக்கம்பத்தை குச்சியை உயர்த்த விரும்புகிறார்கள். கொடி வெறும் சாக்குப்போக்கு. முதலில் நீங்கள் இந்த குப்பையை கீழே போடுங்கள். நீங்கள் என் அருகில் வர விரும்பினால் இந்த குப்பையை கீழே போட்டுவிட்டு வாருங்கள். அறியாதவராக வாருங்கள், என் கதவுகள் திறந்திருக்கும். அறிவுள்ளவராக வாருங்கள், கதவுகள் முற்றிலும் மூடப்பட்டுள்ளன. இந்த முழு இடத்திலும் நான் ஒருவரை மட்டுமே துறவி என்று அழைக்கிறேன். நான் அவரை கதவில் வைக்கிறேன். அவர் வாசலில் வைக்கப்படுகிறார். இங்கே 5000 குடிகாரர்களில் ஒரே ஒரு துறவி மட்டுமே இருக்கிறார். அவரை நான் வெளியே வைத்துள்ளேன். நீங்கள் கேட்பீர்கள், ஏன்? ஏனென்றால் அவர் முற்றிலும் துறவி. ஒரு துறவி மற்றொருவரை உடனடியாக அடையாளம் காண்கிறார். முலாம்பழம் மற்றொரு முலாம்பழத்தை அடையாளம் காண்கிறது. எனவே நான் அவரை கிங் செயின்ட் என்று அழைக்கிறேன். அவர் வாசலில் உட்கார வைக்கப்படுகிறார். அங்கேயே அவன் பார்க்கிறான், இதோ ஒரு ஹேட்ச்பாட் வருகிறது. அவன் அவர்களை அங்கிருந்து அனுப்புகிறான். அவன் உன்னை எப்படி உள்ளே அனுமதித்தான் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. சில சமயங்களில் அவன் கஞ்சா போன்றவற்றை குடிக்கிறான். அவன் ஒரு துறவி. அதனால் துறவிகளைப் பற்றி என்ன சொல்வது? ஒரு துறவி கஞ்சா குடிக்க மாட்டாரா? அவன் கொஞ்சம் கஞ்சா போன்றவற்றை குடித்தது போல் தெரிகிறது. அதனால் தான் நீ உள்ளே வந்தாய். இல்லையென்றால் அவன் கதவிலிருந்தே விடை பெற்றிருப்பான். அறிவுள்ளவர்களுக்கு கதவுகள் மூடப்படும். அறியாதவர்களுக்கு கதவுகள் திறந்திருக்கும். என் இதயம் திறந்திருக்கும். ஏனென்றால் அறியாதவர்களை மாற்ற முடியும். அறிவுள்ளவர்களுடன் கடின உழைப்பு பயனற்றது. ஒரு சிறந்த மேற்கத்திய இசைக்கலைஞர் வாக்னர் ஒருவரை சீடராக ஏற்றுக்கொள்ளும் போதெல்லாம் அவர் சொல்வார், நீங்கள் வேறு எங்காவது இசையை கற்றுக்கொண்டீர்களா? நீங்கள் இசையை கற்றுக்கொண்டிருந்தால் போங்கள், வெளியேறு. நீங்கள் வற்புறுத்தினால் நான் இரட்டிப்பு கட்டணம் வசூலிப்பேன். இசையை கற்றுக்கொள்ளாதவர்களுக்கு நான் அவர்களுக்கு கற்பிக்கிறேன். இயற்கையாகவே இசையை கற்றுக்கொண்டவர்கள் சொல்வார்கள், இது நீங்கள் சொல்வது தலைகீழாக இருக்கிறது. நாங்கள் பல ஆண்டுகளாக கடினமாக உழைத்து கற்றுக்கொண்டோம். நீங்கள் எங்களிடம் குறைந்த கட்டணத்தை வசூலிக்க வேண்டும். அவர் சொல்வார், முதலில் உங்களை மறக்கச் செய்வார்கள். அந்த கடின உழைப்பை யார் செய்வார்கள்? பண்டிட் மன்சாராம் சாஸ்திரி.
முதலில் உங்கள் புலமை அழிக்கப்பட வேண்டும். உங்கள் கற்றல் அழிக்கப்பட வேண்டும். பிறகு ஏதாவது நடக்கலாம். இப்போது நீங்கள் ஒரு மதக்கொடியையோ அல்லது வேறெதையும் ஏற்ற வேண்டாம். இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டால் அது போதும்.